பொறுமையா ம் கொஞ்சம் ஃபுல்லாக்கிக்கோ. ம் தூக்கி போடு கத்திய.
ஏ அப்பா, இதுலயே ஒரு தூக்கி காலியாயிடுச்சு.
ஆமா, கா இது வச்சுக்கோ, கா இது வச்சுக்கோ.
தம்மில் போடும்போது ஊற்று.
கறி வேகணும்ல நமக்கு. நம்ம இப்போ மட்டன் பிரியாணிக்கு அதுக்குள்ள ஸ்பைசிலாம் போட்டாச்சு. மசாலா ஐட்டம் ஜாமான் ஆயில் ஊற்றியாச்சு. கொஞ்சம் நெய் ஊற்றி ஊற்றியாச்சு. பிரேமு நீ அப்படியே கிண்டு. இது பிரியாணி கிண்டுறாரு எங்களோட கம்பெனி மாஸ்டரே இவரு தான்.
கால் கால்
அடுத்தது வெங்காயம் போடுறோம்.
ரெண்டு கையால புடிச்சு கிண்டுங்க மாமா.
ஆ வரும் வா. இப்போ கறியாக வரும், ரெண்டு கையால் ஃப்ரீயாக வரும்.
வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போடுறது வந்து ஆறு கிலோ அரிசி, ஜீரக சம்பா அரிசிக்கு போடுறது.
அஞ்சு கிலோ மட்டனு.
போதும், நிறுத்து. ரொம்ப இப்போ இஞ்சி பூண்டு அரை அரைச்சது.
அதான்
இப்போ பாதி புதினா மல்லியை போட்டுருவோம்.
இதுக்கப்புறம் தான் அடி பிடிக்கிற வேலை. போதுங்க போதும்
புதினாலாம்
போதும் போதும்.
இது வந்து நம்ம kanishka kitchen biryani masala. இது தேவைன்னா எங்கள்கிட்ட இருக்கு, வாங்கிக்கலாம். பத்தலைன்னா போட்டு. இது மிளகாத்தூள் வந்து காஷ்மீர் சில்லி கலந்து அரைச்ச சாதா மிளகாத்தூள். இதுவும் kanishka kitchen பொடி.
சென்டர்ல எரியுது நல்லா.
இதுல வந்து ஒரு லிட்டரு தயிர் ஊற்றுறோம். பிரியா போடுறோம். இப்போ நம்ம ஆறு கிலோ அரிசிக்கு ஆறரை கிலோ கறி போடுறோம்.
வீடியோல என்னன்னு தெரியுங்களா?
மாமா.
அடுத்த ஸ்டெப் ஒருத்தர் வந்துட்டாங்க. எங்களுக்கு கிண்டறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு இன்னொரு மாஸ்டரையும் நாங்கள் கூப்பிட்டு பிரியாணிக்கு தேவையான உப்பு போடுறோம். ஃபஸ்ட்டு கட் பண்ணு. இப்போ இதை நம்ம வேக வச்சுக்குவோம். மூடி வேக வைப்போம் கறியை.
காய் மசாலா கொஞ்சம் பாரு.
இப்போ நாங்கள் தேங்காய் ஊற்றுவோம். நீங்கள் யாரும் செய்கிறவங்க தேங்காய் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம், வேண்டாங்கிறவங்க இது
அவாய்ட்
அது இங்கே கிண்டணும் இப்போ.
பண்ணிக்கலாம். நாங்கள் ஒரு ரெண்டு தேங்காயில் அரைச்சி ஊற்றிருக்கோம். நமக்கு வந்துருச்சு, கொதி வந்துருச்சு. இப்போ அரிசியை போட்டுக்கலாம்.
நம்ம
நம்ம இப்போ தம்மு போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு வச்சுக்கிறோம். இது ஒரு நாலு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விடுறோம். கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்குவோம். ம் இப்போ நம்ம தம் போட போகிறோம்.
பாத்து
போதுமா? என்ன?
ஃபைனலாக சூப்பரான மட்டன் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம எல்லோரும் வந்து வீட்டில் வந்து எல்லாத்துக்கும் வந்து விருந்து வச்சு சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். இந்த டிஷ்ஷில் வந்து பிரியாணி மசாலா உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து கால் ஆர் மெசேஜ் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். மறக்காமல் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீட்டில் சூப்பராக பெரிய பிரியாணி செஞ்சு நீங்களும் வந்து சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.